மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு ஹைதராபாத்தில் இருக்கக்கூடிய ஜூப்ளி ஹில்ஸ், ஹைதராபாத்தில் ஜூப்ளி ஹில்ஸ்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே வந்து டிடிடி திருப்பதி திருமலா தேவஸ்தானம் இவங்களோட ஸ்ரீனிவாச பெருமாள் கோவில் வந்திருக்கு. Temple trails Temple Trails இந்த புத்தாண்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறந்து இன்றைக்கி ஒரு மங்களகரமாக ஸ்ரீனிவாச பெருமாள் கோயிலுக்கு வந்திருக்கோம். நம்மளோட ஃபஸ்ட்டு கவரேஜ். ஆமாம், இது ஸ்டெப்ஸ் ஏறி மேலே போகணும். இது அங்கே பாருங்கள், இந்த இடத்துல ஸ்டெப்ஸ் எல்லாம் இருக்குது. நாங்கள் நியூ இயர் அன்னைக்கு வந்தோம். இங்கே வந்து ஹெவி ரஷ்ஷு, அதனால் எங்களால் வர கோயிலுக்கு வர முடியல. இதோ மக்கள்லாம் ஏறி போகிறாங்க பாருங்கள். நல்ல பியூட்டிஃபுல் டெம்பிள். டெம்பிளோட கோவிலோட துவஜஸ்தம்பம் பாருங்கள். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். ஆமாம், கோபுரம். இது வந்து பெருமாளோட அந்த விமானம் பாருங்க, தங்க விமானம். அந்த இடத்துல வந்து க்ளோஸ்அப்பில் காட்டுறோம். அந்த இடத்துல பாருங்க, ஒரு கிரீடம் மாதிரி வச்சு சுவாமியை வச்சுருக்காங்க. திருப்பதியில் இருக்கா மாதிரி அப்படியே வச்சுருக்காங்க பாருங்க. நைஸ் தர்ஷன். துவஜஸ்தம்பம், கோபுரம், சுவாமியோட விமானம் ரொம்ப வைப்ரண்ட்டாக இருக்குது. நாங்கள் இன்றைக்கி சீக்கிரமாகவே வந்துட்டோம், நம்ம தர்ஷன் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது ஜூப்ளி ஹில்ஸில் இருக்கக்கூடிய வெங்கடேஸ்வரா டெம்பிள். வாங்க, நம்ம கோவில் உள்ளே காட்ட முடியாது, அந்த ஸ்டெப்ஸ்லலாம் ஏறதை காமிக்கலாம்னு நினைக்கிறேன். வாங்க, let's go and see. இது வந்து திருமலா திருப்பதி தேவஸ்தானம்னு போட்டிருக்கு பாருங்க. டிடிடி வே டு தர்ஷன். ஆமாம், இது கோயிலுக்கு போகிற வழிங்க அது. நம்ம இப்போ ஜஸ்ட்டு கோயிலுக்குள்ளே படி ஏறி போயிட்டுருக்கோம். திருப்பதி மலையில் ஏறுற ஃபீல். ஹைதராபாத் ஜூப்ளி ஹில்ஸில் வெங்கடேஸ்வர சுவாமி டெம்பிள். ஓம் நமோ வெங்கடேசாயா. இது நம்ம இப்போ கோவில் பிராகாரத்தில் போயிட்டுருக்கோம். இது வந்து கை கால் அலம்பிக்கிறதுக்கு இடம் இது.
ஜஸ்ட்டு வாஷ் பண்ணியாச்சு. பாருங்க, கீழே ஹைதராபாத் சிட்டி பாருங்க, ஜூப்ளி ஹில்ஸ். நம்ம இப்போ கோவிலினுடைய கோபுரம் மெயின் என்ட்ரன்ஸுக்கு வந்துட்டோம். இன்னைக்கு ஒரு நல்ல தர்ஷன். அப்படியே திருப்பதியில் இருக்கா மாதிரியே இருக்கு அமைப்பு. இதுதான் ஸ்ரீ வெங்கடேஸ்வர சுவாமி வாரு டெம்பிள். இதுதான் மெயின் கோபுரம். பார்க்கலாம், உள்ளுக்குள்ளே வீடியோ எடுக்க விடுவாங்களா இல்லையான்னு தெரியல, பார்ப்போம். துவஜஸ்தம்பம் கோயில் உள்ள வந்து நம்ம எடுத்திருக்கோம். இது துவஜஸ்தம்பம். எல்லாம் இங்கே ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. பெருமாளை சேவிச்சுக்கோங்க. திருமலா திருப்பதி தேவஸ்தானம், ஜூப்ளி ஹில்ஸ், ஹைதராபாத். இது கோபுரத்தினுடைய உள்புற தோற்றம். ஓம் நமோ வெங்கடேசாய, ஓம் நமோ வெங்கடேசாய. ஸ்ரீயகாந்தாய கல்யாண நிதையே நிதையேர்த்தினான் ஸ்ரீ வெங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். சுவாமி சந்நிதியோட பின்புறம் அந்த கோபுரம் விமானம், தங்க விமானத்தோட காட்சி பின்பக்கத்தில் நம்ம காமிக்கிறோம். Temple Trails எக்ஸ்க்ளூசிவாக. இது வந்து பிராகாரம், இது வெளி கோபுரம், இது வந்து சுவாமி மூலவர் சன்னதிக்கு மேலே இது வந்து இந்த கோபுரம். நல்லா போய் வந்தோம். உள்ளுக்குள்ள சுவாமியோட தரிசனம் ஆச்சு. அப்படியே திருப்பதியில் இருக்க மாதிரியே பெருமாள் இருக்கார். ரொம்ப அற்புதமான தரிசனம் ஆச்சு. இது பாருங்க, ஜூப்ளி ஹில்ஸ்னு சொல்கிறா. அது பாருங்க, மேலே ஹெலிகாப்டர் போயின்னு இருக்கு பாருங்க. ஜூப்ளி ஹில்ஸ்ன்னு சொல்லிட்டு இது ஒரு மலை. ஆக்சுவலி இந்த மலை மேலே தான் ஸ்ரீனிவாச பெருமாள் குடிக்கொண்டிருக்கார். ஸ்ரீனிவாச பெருமாள், பத்மாவதி தாயார், ஆண்டாள், ஆஞ்சநேயர்னு திருப்பதியில் எப்படி இருக்கோ அதே போல் இங்கேயும் பெருமாள் இருக்கார். ரொம்ப திவ்யமான சேவை ஆச்சு. அப்படியே கீழே இறங்கி இப்படி போனாக்கா ஆஞ்சநேயர் சன்னதி. ஆஞ்சநேயர் சேவிக்கிறதுக்கு இப்போ போயின்னு இருக்கோம் நம்ம. படி இறங்கி பாருங்க, நம்ம இப்படி தான் இறங்கி வந்தோம். இதுதான் ஜூப்ளி ஹில்ஸ் மலை. இங்கே பாருங்க, அங்கெல்லாம் சரௌண்டிங்ஸ் அப்படியே மலையாக இருக்குது. இங்கே நம்ம மேலே வந்தோம். இது ரொம்ப பாஷ் ஏரியா. இந்த இந்த இடத்துல தான் இந்த கோவில் பாருங்க, கோவில் கோபுரம், ஸ்டெப்ஸு.
அப்படியே அற்புதமான அமைப்பு. அப்படியே திருப்பதி கோவிலினுடைய அந்த அமைப்பிலேயே நல்ல மலை மேலே பெருமாள் உட்காந்து அருள் பாலிச்சுன்னு இருக்கார் தாயாரோட. நாங்கள் நியூ இயர் அன்னைக்கு வந்தோம். அன்றைக்கி நல்ல கூட்டம், அதனால் எங்களால் தரிசனம் பண்ண முடியல. இன்றைக்கி நல்லா தரிசனம் ஆச்சு. இன்றைக்கி காலையில் தான் பெருமாளோட லட்டு பிரசாதம் கிடச்சிது. இப்போ லட்டாட்டம் அவரோட தரிசனமும் கிடச்சிது. பெருமாளோட அனுகிரகம் டெம்பிள் ட்ரெயில்ஸுக்கும் உண்டு. அதே சமயத்தில் இந்த வீடியோவை பார்க்குற அத்தனை பேருக்கும் இந்த புத்தாண்டில் பத்மாவதி தாயார் வெங்கடாச்சலபதி அருள் பூரணமாக கிடைக்கும்படியாக பிரார்த்திச்சுக்கிறேன். ஓம் நமோ வெங்கடேசாயா. அது அங்கே பாருங்கள், நம்ம கீழே காட்டுறோம். இது ஒரு ஆர்ச் இருக்கு இல்லையா, இது வந்து கீழே உள்ள நுழையிறதுக்கு வழி. அப்படியே காரில் அப்படியே மேலே வந்து பார்க் பண்ணலாம். அப்படி இல்லைனாலும் இந்த மாதிரி படிக்கட்டு ஏறியும் வந்து தரிசனம் பண்ணலாம். பாருங்க, படிக்கட்டு படிக்கட்டில் ஏறி திருப்பதிக்கு வரா மாதிரியே வந்து நம்ம தரிசனம் பண்ணலாம் சுவாமியை. ரொம்ப அற்புதம், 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 ஆனந்தம். இந்த நியூ இயரில் வெங்கடாச்சலபதியினுடைய தரிசனம் கிடைக்கிறதுக்கு எல்லாருமே கொடுத்து வச்சிருக்கணும். படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே அப்படின்னு குலசேகர ஆழ்வார் பாடினார். குலசேகர படி அப்படின்னு சொல்லிட்டு உண்டு. நல்ல தரிசனம் இன்னைக்கு, அற்புதமான தரிசனம். ஓம் நமோ வெங்கடேஷாயா. அப்படியே பாருங்க, கோயில் உள்ள துவஜஸ்தம்பம் சேவிச்சுக்கோங்க. துவஜஸ்தம்பம், துவஜஸ்தம்பத்துக்கு உள்ள அப்படியே சன்னதி. அப்படியே துவஜஸ்தம்பம், துவஜஸ்தம்பத்துக்குள்ள சன்னதி, துவஜஸ்தம்பம், துவஜஸ்தம்பத்துக்குள்ள சன்னதி. இங்கே பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு பெரிய பெல். இது வந்து பிராகாரம், வெளி பிராகாரம். அப்படியே நம்ம வலம் வரோம். இப்போ நம்ம சுவாமியினுடைய சந்நிதியை வலம் வரோம். வெளி பிராகாரத்தில் வலம் வந்துன்னு இருக்கோம்.
இங்கே வந்து ஸ்ரீ மகா கணபதி சன்னிதானம் கூட வச்சுருக்கா கோவிலில். அங்கேயும் போய் நம்ம இப்போ தரிசனம் பண்ணுவோம். இந்த கணபதி சந்நிதியிலேருந்து பெரிய இது மகா கணபதி சன்னதி, நல்ல தரிசனம் ஆச்சு. இது வந்து இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெருமாளோட வாகனங்கள்லாம் வந்து வச்சுருக்கா. உற்சவங்கள் பண்ணும்போது அந்த வாகனங்கள்லாம் இருக்கணும் இல்லையா, அதை வந்து சேஃபாக வச்சுருக்கா. அன்ன வாகனம், கருடா வாகனம், அப்புறம் வந்து சேஷ வாகனம், இப்படி எல்லா வாகனங்களையும் சூப்பராக வச்சுருக்கா. பிரமாதம். இந்த மாதிரி கோவில்லையே பின்பக்கம் வாகனங்களை எல்லாம் சேஃபாக வச்சுருக்கா. ரொம்ப பிரமாதமாக இருக்குது கோவில், ஜூப்ளி ஹில்ஸ்.
அங்க இது
இது வந்து தேவஸ்தானம் ஆஃபீஸு, குவார்ட்டர்ஸு எல்லாம் அப்படியே திருப்பதி மாதிரியே. அன்னைக்கு நாங்கள் வரும்போது மலை மேலே ஏறவே முடியல, அவ்வளோ ரஷ்ஷு, செமையாக இருந்தது. இன்றைக்கி நல்ல தரிசனம் கிடச்சிது. இதுதான் வெளி பிராகாரம். இப்போ நம்ம வந்து கீழே இறங்கி போயின்னு இருக்கோம். படிக்கட்டில் கார் பார்க் பண்ணியிருக்கோம். பாதி தூரம் மலைக்கு வந்து காரில் வந்தாச்சு. இப்போ பாதி தூரம் கொஞ்சம் இறங்கி வந்தோம். திருப்பதின்னா மலை ஏறணும் இல்லையா? இது புது செல்ஃபோன், புது வருஷம், ஒரு புது வீடியோ, முதல் வீடியோ. எல்லாம் எம்பெருமான் சீனிவாச பெருமாளோட கடாட்சத்தில் ரொம்பவே பிரமாதமாக நடக்கிறது. இந்த வீடியோவை பார்க்குற அத்தனை பேரும் Temple Trails யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. எங்களுக்கு இன்னும் நாங்கள் பல ஊர்களுக்கு போய் கோவில்களையெல்லாம் காமிக்கிறதுக்கு எங்களுக்கு ஊக்கமும் ஆக்கமுமா இருக்கும் இது. ஓம் நமோ வெங்கடேஷாய.